வசந்த நவராத்திரி புண்ணிய தினம். ஜெகன்மாதாவனுடைய அனுகிரகமே லோகத்தினுடைய சமஸ்த சிருஷ்டிக்கும் காரணம். ஜெகன்மாதா உயாரமான திவ்யமான ஊஞ்சல்ல உட்கார்ந்துட்டு நமக்கு அனுகிரகம் பண்றா. அம்பாளுடைய பிரசாதம், அம்பாளுடைய அனுகிரகம், தேவாதி தேவாலெல்லாம் அம்பாளுடைய சரணத்தில் கொண்டு வந்து பற்பல புஷ்பங்களினால் அர்ச்சனை பண்றா. அப்படி ஜெகன்மாதாவனுடைய அனுகிரகம் அத்தனை பேருனுடைய கிரகங்கள்லையும் அத்தனை பேருனுடைய மனசுலையும் அனுகிரகமாக்கி தருது. அம்பால ஆராதிப்பதற்குரித்தான ஒவ்வொரு தினத்திலே அவ்வளவு ஒரு வசத்தியான ஒரு தினமாக அது அமைஞ்சிருக்கு. அப்படி அம்பாலை நாமும் போற்றுவதற்கு இந்த தினத்தில் தில்லையிலே குடிகொண்டு அருள் பாலிக்கக்கூடிய தில்லை மகாகாளியினுடைய அனுகிரகத்தை நாம் பெற இருக்கிறோம். விஜித சகஸ்ரகரைக சகஸ்ரகரைக சகஸ்ரகரைகனுதே கிருத சுரதாரக சங்கர தாரக சங்கர தாரக சோனு சுதே சுரத சமாதி சமான சமாதி சமான சமாதி சமாதியுதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சைலசுதே ரம்யகபர்தினி சைலசுதே. சிதம்பரத்துக்கு எத்தனையோ விதமான திருநாமங்கள். ஹிருதய புண்டரீகபுரம், புலியூர் க்ஷேத்திரம், மகாகமனம், மணிபூரக க்ஷேத்திரம், ஆகாச க்ஷேத்திரம், சித்து அம்பலம், இப்படியெல்லாம் எவ்வளவோ திருநாமங்கள். தில்லையினுடைய எல்லையை மிதிச்சாலே போரும், அல்ப மனுஷனுக்கு கூட மகாஜானமானது ரொம்ப எளிதாக உண்டாகும். என்ன காரணம்? பாரத தேசத்தினுடைய அந்த ரூபமே விராட் புருஷனுடைய சரீரமாக இருக்கு. அப்படி விராட் புருஷனுடைய சரீரமாக இருக்கிறதுனால தான் ஜனநாத் கமலாலேயே மரணாது காஷ்யாந்து தர்சனாது அப்ரசதசி. அப்படி பிறக்குவதற்கு முக்தி தருவதற்கு திருவாரூரும், மரித்தால் முக்தி தருவதற்கு காசியும், தரிசித்தால் முக்தி தருவதற்குரித்தான ஸ்தலம் சிதம்பரமாக அமைஞ்சிருக்கு. அப்பேற்பட்ட அந்த சிதம்பரத்துல ஆடல் வல்லான் நடராஜமூர்த்தி ஆனந்த சபாபதியாகப்பட்டவர் ரத்தன கச்சிதமான ஊஞ்சல்ல உட்கார்ந்துண்டு தூக்கிய திருவடிய பக்தர்களுக்கெல்லாம் காண்பித்து அருள் புரிகிறார். ரெண்டு பேரனுடைய திவ்யமான தபசனால கிடைக்கப்பட்ட அனுகிரகம் பண்ணக்கூடிய அந்த மூர்த்தி தான் இந்த நடராஜ பெருமான். நடராஜ பெருமானுக்கு எத்தனை பெருமையுண்டோ அந்த பெருமை அத்தனைக்கும் காரணமானவள் யார் அப்படின்னா சதா சர்வ காலமும் பக்கத்திலேயே இருக்கக்கூடிய சிவகாம சுந்தரி. சிவகாம சுந்தரி நடராஜ பெருமானுடைய அந்த திவ்யமான அந்த நர்த்தனத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டு பேசாம இருக்க. தரிசனம்னு சொல்லக்கூடிய சிதம்பரத்துல நடராஜரை நன்னா பார்க்கலாம், சிவகாம சுந்தரியை பார்க்க முடியாது. கவனிச்சு நின்னாதான் அம்பாள் தெரிவா. அப்படி எப்ப பார்த்தாலும் அந்த திருமுகமாகப்பட்டது குஞ்சித பாதத்தையே பார்த்துன்னு இருக்கக்கூடிய அந்த திருமுகம் சிவகாம சுந்தரி. அதே அந்த தேவியாகப்பட்டவள் தனித்து பராக்கிரமத்தோடு இருக்கிறதேயே லலிதா திரிபுர சுந்தரியா இருக்கா. அதே அந்த திவ்ய கஷேத்திரத்துல தனிக்கோவிலாக அம்பாள் இருக்கா. தனியான உற்சவம் உண்டு, தனியான பூஜா முறைகள் உண்டு. ஸ்ரீவித்யா பிரதானமாக செய்யக்கூடிய எல்லா உபச்சாரங்களையும் தானே ஏத்துன்னு இருக்கு. இப்பேற்பட்ட இந்த தேவியே சிவபெருமான பூஜை பண்றதே அர்த்த மண்டபத்துல போகசக்தியா இருக்கா. அவளன்றி வேற யாரும் அணுக முடியாது ஐயனை. அதுதான் வாக்கு. நான் போய் சிவபெருமான பூஜை பண்றேனா அப்படின்னா மனுஷனுக்கு தகுதி கிடையாது, யாருக்குமே தகுதி கிடையாது. ஆனா சுவாமி லகுவா எழுந்தருளி நீ சக்தியோட ஹம்சத்தோட என்னை ஆராதனை பண்ணணும்னு நினைச்சாக்க உனக்கு நான் இறங்கி வரேங்கிறார். அப்ப அத்தனை பேருக்கும் அனுகிரகம் பண்ணிவிடுறார். அப்ப அத்தனை பேரும் தன்னுடைய ஆத்துல வச்சுன்னு ஒரு சிவ பூஜை பண்றா. சிவ பூஜை தான் ஒரு மனுஷனை ஒரு வசத்தியான படிக்க அடிச்சுன்னு பொறுத்து. அப்பேற்பட்ட அந்த சிவ பூஜை பண்றதே சக்தியாக தன்னை பாவித்து கொண்டு செய். இதனால தான் காஞ்சிபுரத்துல பார்த்தோம்னா தனியா அம்பாள் கிடையாது. அம்பாள் யார் அப்படின்னா காமக்கோட்டத்திலே எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருந்தகை பிராட்டியார் அப்படின்னு இருக்கக்கூடிய காமாட்சி தான்.
அப்பேற்பட்ட அந்த ஜெகன்மாதாவே தானே திவ்யமான சிம்மாசனத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறத மற்ற தேவதைகள்லாம் பிசாம ஆயிடுறது. சிவபெருமான் முதற்கொண்டு பிசாம ஆயிடுறார். என்ன காரணம் அப்படின்னா, பஞ்சப்பிரேதமஞ்சாதிசாயின்யை நமஹாங்கிறது நாமாவளி. மற்ற எல்லாவற்றையும் சக்தியினுடைய துணை இல்லாமல் எந்த தேவதையையோ தெய்வத்தையோ நீ பூஜை பண்ண முடியாது. ஆனால் பராசக்தியை பூஜை பண்றதுக்கு எந்த விதமான உபதேவதையும் கிடையாது, நீ பூஜை பண்ணலாம். அதுதான் அதுல விசேஷத்துவம். அப்படி அம்பாள் தனக்கு மஞ்சமாக போட்டுக்கொண்டு எல்லா தேவதையும் தனக்கு மஞ்சமாக போட்டுக்கொண்டு இப்படி உய்யாரமா உட்கார்ந்து இருக்கிறதே அவளே பராபரியாக லலிதா திரிபுர சுந்தரியா இருக்கா. இந்த லோகத்தெல்லாத்தையும் அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறத தான் ஒரு நிக்கிரக ரூபம் கொள்ளணும் அப்படிங்கிறது அவசியப்படுறது. அப்பேற்பட்ட வடிவமே, தான் ஏற்றுக்கொண்ட ஒரு திவ்யமான வடிவமே தில்லையிலே குடிகொண்டிருக்கக்கூடிய தில்லை காளியாக, எல்லை காளியாக அனுகிரகம் பண்ணுகின்றாள் அப்படின்னு சொன்னால் அது எப்படி சொல்றது? காரணம், கைலாச பர்வதத்துல ஒரு சந்தர்ப்பத்துல பார்வதி பரமேஸ்வராளுக்குள்ள ஒரு சாதாரணமா ஒரு லகுவான ஒரு வித்தையில யாரு பெருசு அப்படிங்கிறத ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு லீலார்த்தமா பண்ணக்கூடிய விளையாட்டுக்கள்ல ஜெகன்மாதா ஜெயிச்சுட்டே வரா. ஜெகன்மாதாவை தோக்கடிக்க முடியல. சிவபெருமான் நினைக்கிறார், எப்படிதாவது இவளை தோக்கடிக்கணும்னு நினைக்கிறாராம். அதுல சிவபெருமான் எடுத்துக்கொண்ட அந்த வடிவமே என்னோட சேர்ந்து நீ பரதமாடு. பரதத்துக்கென்ற சில இலக்குகள் இருக்கிறது, இவ்வளவுதான், எல்லாமே ஒரு மீட்டர்மா அழகா அந்த வரையறையை தாண்டப்படாது, அதுக்குள்ளேயே இருக்கணும். அதுலேயோ பார்த்தா ரெண்டு பேரும் ஆடுறான். தேவாலாம் நின்று பிரார்த்தனை பண்ணிக்கிறா, இப்படிலாம் கிடைக்குமா, ஆனந்த கோலாகலம் பார்க்க முடியுமா அப்படின்னா அம்பிகையினுடைய அந்த நடனத்துக்கு சிவபெருமானால ஈடு கொடுக்க முடியல. ஒரு க்ஷண காலம் அப்படி வியந்து போய் பார்க்கிறார் சிவபெருமான், வியந்து போய் பார்க்கிறார். அப்ப என்ன பண்ணலாம், இப்ப இந்த நர்த்தனத்தை நிறுத்துறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறதே சிவபெருமான் என்ன பண்றார், தன்னுடைய காலை தலைக்கு மேல தூக்குறார். நாட்டிய இலக்கு தலைக்கு மேல் கால் போகப்படாது அப்படின்னு தலைக்கு மேல காலை தூக்கின்ற உடனே ஒரு சமம், இதற்கு சமமா இன்னொரு ஒரு முத்திரையோ அல்லது அதை நடனமோ அதற்குண்டான அபிநயமோ அதற்குண்டான இலக்கையோ ஜெகன்மாதா பண்ணணுங்கிறதே பண்ணாம, ஆஹா இவர் இப்படி பண்ணிவிட்டாரேன்னு நினைச்சுண்டு வெக்கி தலை குனிஞ்சு ஒரு க்ஷண காலம் நின்ன உடனே சுவாமி ஜெயிச்சுட்டாருன்ட்டார்.
எப்படி ஜெயிச்சார்? ஜெயிக்கல. சுவாமி ஜெயிச்சுட்டாருன்ன உடனே அம்பாளுக்கு ஒரு பெரிய கோபம் வந்துடுது. இந்த கோப கனல் என்ன காரணம் அம்பாள் அவ்வளவு கோபப்படணும் அப்படின்னா, ஒரு அசுரனாகப்பட்டவன் சிவனாரை விடுத்து சக்தியால் மட்டுமே என்னை அழிக்க முடியும்னு வரம் வாங்கியிருந்தான். சிவனை விட்டு ஒரு பொழுதும் சக்தி பிரிவதில்லை. அதுதான் அதில் ஆச்சரியம். லலிதா சகஸ்ரநாமத்தினுடைய நாமாவளிகளே பார்த்தோம்னா ஒரு அற்புதமான நாமாவளி சிவசக்தி ஐக்கிய ரூபிணி நம, பார்வதி பரமேஸ்வராலோட சேர்ந்தது. சண்டி மகாயாகத்துல ஒரு இருக்கக்கூடிய ஒரு அத்தியாயத்துக்கு உண்டான தேவதை யார் அப்படின்னு கேட்டாக்க அர்த்தாம்பிகைங்கிற தேவதை. யாருன்னா பாதி அம்பாள் உமை ஒரு பாகன் அப்படிங்கிறமே, அப்படி இருக்கக்கூடிய மாதொரு பாகன் அப்படிங்கிறோம் இல்லையா? அப்பேற்பட்ட வடிவம் தான். அப்படி பிரிக்க முடியும்? அதே முடியாதே. ஆனால் அம்பாள் வெக்கி தலை குனிந்து ஒரு க்ஷண காலம் நின்று அந்த கோபக்கனல் வெடிக்க தான் தன்னுடைய எல்லையை விட்டு எல்லையினுடைய கடைக்கோடி பகுதியிலே தெல்லையே எல்லையாக கொண்டிருக்கக்கூடிய இடத்திலே நின்றால் அந்த வடிவமே தேவர்களெல்லாம் பயந்த ஒரு வடிவம். 8 கரங்களோடு அஷ்டௌ புஜாங்கி மகிஷஸ்ய மர்தனின்னு எடுக்கக்கூடிய அந்த வடிவமாக இருக்கக்கூடிய அந்த தேவியே மகாகாளி ரூபமாக. அப்படி தேவர்கள் தங்களுடைய கைகளில் இருக்கக்கூடிய அமிர்தத்தினாலே அபிஷேகித்து, தங்களுடைய கரங்களிலே இருக்கக்கூடிய ஆயுதங்களை கொடுத்து அசுரனை அழிக்கச் செய்து, அசுரனை அழித்த பிற்பாடு அந்த இடத்திலே நிலைத்திருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்த தெய்வமே இந்த தில்லையிலே அமைந்து அருள் பாலிக்கக்கூடிய தில்லை காளி, எல்லை காளி, பீடாபகாரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஜெகன்மாதா. தாயே, நீ இங்கேயே இருக்கணும், எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணணும், உனக்கு எல்லாரும் நாங்கள் அபிஷேகம் பண்ணுறோம், உன்னை ஆராதனை பண்ணுறோம், இப்படியே இரு, துஷ்டர்களெல்லாம் சம்ஹாரம் செய்து கொண்டே இரு, இந்த ஜகத்தை காத்து அருளி செய்வாய் அப்படின்னாலாம். பிரம்மா அம்பால பிரார்த்தனை பண்ணா, நீ இவ்வளவு உக்ரமா இருக்கப்படாது, நீ கொஞ்சம் சாந்தமாகணுமேன்னு பிரம்மா பிரார்த்தனை பண்ணின காரணத்தினாலே அந்த உக்ரமான தேவதையினுடைய திருமுகத்திலே இருந்து வெளிப்பட்ட சண்டிகையாக பிரம்மாவினால் ஆராதிக்கப்பட்ட தேவியே பிரம்ம சண்டியாக தில்லையிலே குடிகொண்டிருக்கக்கூடிய எல்லை காளியாக சித்சபேச நடராஜ பெருமான் சிதம்பரம் வந்து 4 பிரகாரம் வந்து மூலமூர்த்தியை தரிசனம் பண்ணி உய்யாரமாக விட்டு இருக்கக்கூடிய சிதம்பர ரகசியத்தை பார்த்து, அர்த்தஜாமம் பார்த்து, காலையில் உஷத்காலம் பார்த்து, உச்சிகாலம் பார்த்து, மேற்கொண்டு அங்கே நடக்கக்கூடிய எல்லா பூஜைகளையும் பார்த்து, ரகசிய பூஜை முறை பார்த்து நமஸ்காரம் என்ற ஒரு பலன் எதனால் கிடைக்கும்னா இந்த காளி மாதாவை தரிசனம் செய்வதனால் கிடைக்கும். அவனுடைய 2 கண்களையும் உற்று நோக்கினால் நமக்கு ஏற்படக்கூடிய இடர்பாடுகள் எல்லாவற்றையும் நொடிப்பொழுதிலே தீர்க்கக்கூடிய மகா காளியாக 8 கரங்களோடு தினந்தோறும் நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து கொண்டு, வெள்ளை வஸ்திரம் சாற்றிக்கொண்டு, குங்குமங்களை சரீரத்தில் சேர்த்து கொண்டு மிகவும் உக்கிரமாக பக்தர்களுக்கு பரமசாந்தமாக அருள் புரியக்கூடிய ஜெகன்மாதா மகாகாளியை வசந்த நவராத்திரி தினத்தில் நாமும் நினைப்பதற்கு உரிய ஒரு நிலையாக அனுகிரகம் செய்து தருகின்றார். யாரெல்லாம் சிரவண பக்தி பண்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் சௌபாகியத்தை தந்தருளி செய்கின்றாள். அந்த ஜெகன்மாதாவினுடைய சரணங்களிலே பத்திர புஷ்பத்தை சாற்றுவோம். அவளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் எனும் பிரார்த்தனையோடு அனுகிரகமாக்கி தர வேண்டும் ஜெகன்மாதான்னு பிரார்த்தனை பண்ணிப்போம். ஜெய் ஆதி பராசக்தி மாதா கி ஜெய்.